திருச்சிற்றம்பலம். மகாளய பட்சம் என்னும் பிதுர் தர்ப்பணத்தின் முக்கியத்துவம், அதாவது அமாவாசை வழிபாடு. அமாவாசை என்பது இந்துக்கள் இறந்து போன முன்னோர்களுக்கு பூஜை செய்யும் நாள். இதில் 3 அமாவாசை முக்கியமானது. 2 காலங்கள் சொல்லப்படுகிறது. அதாவது தட்சிணாயான காலம், உத்தராயண காலம். தட்சிணாயன காலம் என்பது ஆடி முதல் மார்கழி வரை. உத்தராயண காலம் என்பது தை முதல் ஆனி வரை. இதில் தட்சிணாயன காலத்திலே வரக்கூடிய ஆடி அமாவாசை சிறப்புக்குரியது. ரெண்டாவது உத்தராயண காலகட்டத்தில் வரக்கூடிய தை அமாவாசை சிறப்புக்குரியது. இந்த ரெண்டுத்துக்கும், இந்த தட்சிணாயன காலத்துக்கும் உத்தராயண காலத்துக்கும் நடுவில் வரக்கூடிய புரட்டாசி அமாவாசை, இதைத்தான் மகாலய அமாவாசை என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட மகாலய அமாவாசை சிறப்புக்குரியது. பண்டைய காலம் முதல் பித்ருக்களுக்கு அவங்க இறந்த நாளில் திதி கொடுப்பது, அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பதாகவும், அமாவாசை அன்றைக்கு தர்ப்பணம் செய்வது, பூஜை செய்வது அவங்களுக்கு குடிநீர் கொடுப்பதாகவும் நம்பப்படுகிறது. அமாவாசை அன்றைக்கு தீர்த்தத்துடன் எல்லை அதற்குரிய மந்திரம் சொல்லி குளக்கரைகளில் விடுகின்றார்கள். வாழைக்காய், பூசணிக்காய் போன்ற காய்கறிகளெல்லாம் படைத்து விளக்கு ஏற்றி அவர்களுக்கு பிரியமான பதார்த்தங்களை எல்லாம் படைத்து பூஜை செய்கின்றார்கள். அன்றைய தினம் காகங்களுக்கும் பசு, நாய் போன்ற பிராணிகளுக்கும் எல்லோருக்கும் உணவளிக்கிறார்கள். முன்னோர்கள் தங்கி இருக்கக்கூடிய இடத்திற்கு பித்ருலோகம் என்று பெயர். அங்கே பித்ரு தேவதைகளும் அதற்குரிய அதிதேவதைகளும் இருக்கிறார்கள், தெய்வங்களும் இருக்கின்றார்கள். இப்பூ உலகத்தில் இங்கு நம் முன்னோர்களுக்கு செய்யப்படும் எள்ளும் தண்ணீரும் சேர்ந்த தர்ப்பணம், நம் முன்னோர்கள் இங்கே பசுவாக பிறந்திருந்தால் அவர்களுக்கு வைக்கோலாகவும், குதிரையாக பிறந்திருந்தால் கொள்ளாகவும், யானையாக பிறந்திருந்தால் கரும்பாகவும், மனிதனாக பிறந்திருந்தால் அவங்களுக்கு வேண்டிய ஒரு தேவைக்கு என்ன வேணுமோ அந்த தேவைக்கு ஏற்ப உணவாகவும் பொருட்களாகவும் போய் சென்று சேருகிறது. இந்த வேலையை பித்ரு தேவதைகளே செய்கின்றார்கள். பித்ரு தர்ப்பணம் செய்தால் முன்னோர்களுடைய ஆசி உறுதியாக கிடைக்கும். தர்ப்பணம் செய்வதற்கு நதிக்கரை, கடற்கரை, குளக்கரை, ஏரி, கிணறு, ஆறு போன்ற தண்ணீர் நிறைந்த இடங்களில் வெளியே செய்து தண்ணீருக்குள் தர்ப்பணத்தை கரைத்து விடுவார்கள். அமாவாசை அன்று விரதம் இருப்பவர்கள் காலையிலேயே தர்ப்பணம் செய்துவிட்டுத்தான் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட வேண்டும். அதுக்கப்புறம்தான் அனுஷ்டானம் சொல்லக்கூடிய சிவபூஜையெல்லாம் செய்ய வேண்டும்.
அன்று முழுவதும் சைவ உணவுதான் சாப்பிட வேண்டும். பித்ரு பூஜை செய்வதால் சுப காரியங்கள் தடையின்றி நடைபெறும். குழந்தைகள் ஊனமில்லாமல் ஆரோக்கியமாக பிறக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வீட்டில் தீய சக்திகள் அண்டாது. இல்லத்தில் உள்ள அனைவரும் சகல சௌபாக்கியங்களோடு வாழ்வர். அஷ்டலட்சுமி கடாட்சம் உண்டாகும். துர்மரணம் ஏற்படாது. இறைவனடியை சேர்ந்த நம்முடைய முன்னோர்களின் ஆன்மாக்கள் எங்கிருந்தோ ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஐதீகம். ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக வணங்கிட என்பது இயலாத ஒன்று. இறைவனுடைய மகாளயபட்சம் என்கின்ற இந்த புரட்டாசி அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய 15 நாட்களையும் பித்ருக்கள் எனப்படும் முன்னோர்களை பூமிக்கு அவர்கள் சன்னதிகளை பார்த்தும் அவர்கள் தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்ளவும் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். நம் முன்னோர்கள் இங்கு வந்து நமக்கு தண்ணீரும் உணவும் தருகிறார்களா என்று எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் செய்யும் தர்ப்பண பூஜை மூலம் இறைவனுடைய திருவடியை அடைகிறார்கள். பொதுவாக வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலே வலது கையின் வழியாக தண்ணீரையும் எள்ளையும் ஆவாகனம் செய்து வைத்திருக்கும் தர்ப்ப புல்லின் மீது விடும்போது அது பித்ருலோகத்தை அடைகிறது. அமெரிக்காவில் இருக்கும் ஒருவருக்கு நாம் இந்தியாவில் இந்திய வங்கியில் இந்திய பணத்தை நாம் அனுப்புகிறோம். அதை அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர் அவங்க ஊர் பணமாக டாலராக அவர்களுக்கு அது கிடைக்கிறது. டாலராக அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் நம்ம பணம் இங்கேயே தான் இருக்குது. ஆனால் அவர்கள் அங்கே அவங்களுக்குரிய அந்த டாலராக எடுத்துக்கொள்கிறார்கள். இதை வங்கி அதிகாரிகள் செய்கிறார்கள். அது மாதிரி இங்கே நாம் தர்ப்பணம் செய்கிறோம் அல்லவா, இந்த எள்ளும் தண்ணீரும், இது பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம் முன்னோர்களுக்கு அவர்களுக்கு தேவையானதாக கிடைக்கிறது. இதை பித்ரு அதிதேவதைகளை செய்கின்றார்கள். பித்ரு பூஜை எப்படி செய்வார்கள் அப்படின்னா, முதல்ல புனித நீரை வழிபாடு செய்யணும். அடுத்து விநாயக பெருமானை முதலில் வழிபாடு செய்யணும். சேத்திர பாலர், இந்த சேத்திரத்துடைய பாலரை பூஜை செய்யணும். நவக்கிரகங்களை வழிபாடு செய்யணும். அஷ்டதிக் பாலகர்களை வழிபாடு செய்யணும். சப்த ரிஷிகளை வழிபாடு செய்யணும். யமதர்ம ராஜாவையும் சித்திரகுப்த சுவாமியையும் வழிபாடு செய்யணும். அறிந்தும் அறியாமலும் இருக்கக்கூடிய நம் வர்க்கத்தினை சேர்ந்த பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்வதால் நலம் உண்டாகும். ஞாத அக்ஞாத வர்க்கத்வய பித்ரூன் ஸ்வதானம தர்ப்பயாமி. ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருதம் பய கீலாலம் பரிஸ்ருதம் ஸ்வதாஸ்த தர்ப்பயதமே. வர்க்கத்வய பித்ரூன் ஸ்வதானம தர்ப்பயாமி. திருப்யத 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 என்று 3 முறை சொல்லி ஆவாகனம் செய்து வைத்திருக்கும் தர்ப்ப புல்லின் மீது எள்ளையும் தண்ணீரையும் விட வேண்டும்.
ஏஷாம் ந மாதா ந பிதா ந பந்து ந அந்ய கோத்ரிணி தே சர்வே திருப்தி மாயாந்து மயா உத்ருஷ்டை குசோதகை என்று 3 முறை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். தந்தை இல்லாதவர்கள் மட்டுமே இந்த தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். மற்றவர்கள் முன்னோர்களையும் தெய்வத்தையும் வணங்கிவிட்டு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். பசுக்களுக்கு ஊற வைத்த அரிசியும் வெல்லமும் அருகம்புல், அகத்திக்கீரை, கொய்யாப்பழம், வாழைப்பழம் கொடுக்க வேண்டும். நிறைவாக லோகசேமார்த்தம் சகல பித்ரூன் தர்ம தில தர்ப்பணம் ஸ்வதானம தர்ப்பயாமி என்று உலக உயிர்களுக்காக செய்வார்கள். மகாலய அமாவாசை அன்று கோவிலுக்கு சென்று அன்று ஒரு நாள் மட்டும் தெற்கு பார்த்து நல்லெண்ணெய் தீபம், ஒற்றை அகல்விளக்கு தீபம் ஏற்றுவது மோட்ச தீபம் எனப்படுகிறது. அது பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம் முன்னோர்களுக்கு வெளிச்சத்தை தரும். இதை ஆண்கள் பெண்கள் என எல்லாருமே செய்யலாம்.